मागून नारद तुंबर ध्रुव प्रल्हाद बली नृपवर शबरी अंगद वायुकुमर विदुर गोप गोपिका.
இந்த ஓவியின் பொருளாவது, பின்னர் நாரதர், தும்புரு, துருவன், பிரகலாதன், பலிச்சக்கரவர்த்தி, சபரி, அங்கதன், வாயுகுமாரனான அனுமன், விதுரர், கோபர்களும் கோபிகைகளும் தோன்றினர் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இப்பொழுது இந்த வரிசை, தாஸ்கனு மகராஜ் அடுக்கிய இந்த வரிசையானது நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றது. அதாவது ஆதியிலிருந்து இந்நாள் வரை உள்ள அனைத்து அவதாரங்களுமே இந்த வரிசைக்குள் அடங்கிவிடுகின்றன என்பதுதான் அந்த விஷயமாகும். அப்படி பிரம்மா படைத்த மானசபுத்திரர் நாரதர். ஏன்னா ஏற்கனவே சனகாதியர் நால்வரை பற்றி குறிப்பிட்டு விட்டார். அதற்கு பிறகு பிரம்மா படைத்த மானசபுத்திரரான நாரதர் குறிப்பிடப்படுகின்றார். அடுத்ததாக தும்புரு, துருவன் இருவரும் குறிப்பிடப்படுகின்றனர். இவர்கள் மத்ஸ்ய கூர்ம வராக அவதாரங்களை பிரதிபலிக்கின்றனர். அடுத்ததாக பிரகலாதன் நரசிம்மா அவதாரத்தை பிரதிபலிக்கின்றார். பலி சக்கரவர்த்தி வாமனாவதாரத்தை பிரதிபலிக்கின்றார். பிறகு பரசுராமர், ராமர் முதலிய அவதாரங்கள் சபரி, அங்கதன், அனுமன் ஆகியோரால் இங்கு குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல கிருஷ்ணா அவதாரத்தில் விதுரரும் கோப கோபிகைகளும் குறிப்பிடப்படுகின்றனர். இவ்வாறு வரிசைப்படுத்துவதன் மூலம் தாஸ்கனு எல்லா அவதாரங்களையும் கோதாவரியின் வெள்ளப்பெருக்காகவே குறிப்பிடுகின்றார் என்பதுதான் இங்கு நோக்கத்தக்கது. ஜெய் சாய்ராம்.